அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். மதுரையில் வந்து வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். 3 பெட்ரூம் வந்துடும். 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஏரியா வந்து ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில், இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வரும் வீடு. மெயினான ஏரியா தான். 3 பெட்ரூம் வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இதே இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் 5 லட்சத்துக்கும் ஒரு வீடு இருக்குது. 5.5 லட்சம் வரும். அது சிங்கிள் பெட்ரூம், மாடி வீடு. பாத்ரூம் வந்து ஒரு வெஸ்டர்ன் ஒரு இந்தியன் ஒன்று வந்துடும். 2 வீடு இருக்குது இதே ஏரியாவில். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.